அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Fami Nizar kitchen. இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு பேன் வச்சுக்கோங்க. அதில் ஒரு தேக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிங்க. வெட்டி வச்சுருக்கிற வெண்டைக்காவை அதில் போட்டு நல்லா வணக்கிக்கிங்க. வெண்டைக்காவை வணக்கி சமைச்சாதான் நல்லாயிருக்கும். வணக்காமல் சமைச்சிங்கன்னா குழம்பு வளவளப்பாக இருக்கும். தேவைக்கேற்ற உப்பு போட்டுக்குங்க. அப்போ தான் அந்த வெண்டைக்காயில் கொஞ்சம் உப்பு பிடிக்கும். கொஞ்சமாக போட்டுக்குங்க. அவ்வளோதாங்க. வெண்டைக்காய் ஒரு தட்டில் எடுத்து வச்சாச்சு. இப்போ ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா இது மூணையும் போட்டுக்குங்க. 10 பல்லு பூண்டு தட்டி வச்சுருக்கேன். கருவேப்பிலை இதை நல்லா வணக்கிக்கோங்க. பூண்டோட பச்சை வாசனை போகணும். அதுக்கப்புறமா ஒரு 100 சின்ன வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்குங்க. வெங்காயம் நல்லா வணங்கணும். பாருங்கள், வெங்காயம் நல்லா வணங்கிருச்சு. 3 தக்காளி அதையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதுவும் நல்லா வணக்கிக்கிங்க. இப்போ இதில் மசாலா போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய்த்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் 2 டீஸ்பூன், கொஞ்சம் உப்பு. நல்லா கலக்கி விட்டுக்குங்க. தக்காளி மசாலாலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வணக்கி வச்சுருந்த வெண்டைக்காவை இதில் போட்டாச்சு. நல்லா வணக்கி விட்டுக்குங்க. கொஞ்சம் புளி கரைசல் நல்லா கொதிக்கணும். கொதிச்சிருச்சுங்க. இப்போது அரைச்சி வச்சுருந்த தேங்காய் பால் அதை இதில் ஊற்றிக்கலாம். அரை மூடி தேங்காய் பால் நான் எடுத்து வச்சுருக்கேன். இதை நம்ம கொதிக்க விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதாங்க, வெண்டைக்காய் புளிக்குழம்பு ஆயிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கி வச்சிடலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.